சட்டப்படியா இருக்கு. ஒரு மாதிரி வெட்டியாச்சு. சட்டி சூடாகட்டும். மீன் குழம்பு ரெடி. வணக்கம் உறவுகளே, நான் rageepa. இன்றைய காணொலியில என்ன சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு பார்த்தா, இன்றைக்கு பாறை மீன் வேண்டினான். அதில் வந்து மீன் குழம்பு தான் செய்து காட்ட போறேன். அதோட வந்து நான் முக்கியமாக சொல்லணும் என்னென்னா, என்னுடைய வீடியோக்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் ரொம்ப thanks. இப்போ வந்து நாங்கள் என்னென்ன மீன் குழம்பு செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்குவோம். இந்த மீன் வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் வேண்டினாங்கள். இது வந்து பெரிய மீன்ன்றதால நான் வெட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ அதால நீங்கள் வந்து வெட்டுங்கோ. நீங்களா நீங்கள் இல்லை பார்க்குறவங்கள நான் சொல்லல, இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறது தான் சொன்னா நீங்கள் பயந்துடாதீங்கோ. இப்போ வந்து நீங்கள் வெட்டுங்கோ. ஆ வண்டு என்ன
ம்.
நல்ல மீன் துண்டு.
ம்.
ஒரு மாதிரி வெட்டியாச்சு. இதை வந்து நாங்கள் கழுவுவோம். இந்த பாறை மீன் வந்து பெருசாண்டு வடுக்கில்லை, சாப்பிடவும் இப்போ கையில் வடுக்குகள் அப்படி ஒன்றும் இருக்காது. சரி, இப்போ வாங்க நாங்கள் இதை கழுவுவோம்.
இந்த மீனை வந்து ரெண்டு தடவை கழுவணும். வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் கழுவி போட்டு வெட்டுவோம். வாங்க இப்போ கழுவுவோம். இந்த சின்ன வெங்காயம் என்னத்துக்கான நான் அடுத்த வேண்டாம், பெரிய வெங்காயத்தையும் விட சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட்டு. அப்போ அதால் சின்ன வெங்காயம் தான் நம்ம வேண்டினேன். உள்ளிய சில பேர் குத்திட்டும் போடுறவே, நாங்கள் வெட்டி தான் போட போகிறோம். சட்டி சூடாகட்டும். இந்த நாங்கள் வெட்டின எல்லாத்தையும் வந்து இப்போ நாங்கள் தாளிக்க போகிறோம். இப்போ சட்டி சூடாகி கொண்டிருக்கு. சட்டி சூடாயிட்டு இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான எண்ணெயை விடுவோம். ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு மாதிரி சமைப்பீங்கள். இதுக்கு வந்து வெந்தயம், சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட்டு செய்கிற நீங்கள். நான் வந்து ஒன்றுமே போட மாட்டேன். ஏனெண்டா இதில் வெட்டின அவ்வளோத்தையும் தான் போட்டு செய்ய போகிறேன். வாங்க இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் போட்டாச்சு. இனி வந்து நாங்கள் பச்சை மிளகாயம் போடுவோம், உள்ளியையும் போடுவோம். இந்த கறிக்கு தேவையான அளவு கருவேப்பிலையை பிடிங்கி கொண்டு வருவோம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அரைவாசிக்கு வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் வந்து தக்காளி பழத்தை போடுவோம்.
தக்காளி பழம் வெங்காயங்கள் எல்லாம் வதங்கி வந்துட்டுது. இனி நாங்கள் புளியை விடுவோம். நான் இதுக்கு ரெண்டு தக்காளி போட்டபடியாக வந்து புளி வந்து நான் பெருசாக வந்து புளியலை அளவாக தான் எடுத்து புளிஞ்ச நான். இப்போ வந்து இதை நாங்கள் விடுவோம். ரெண்டாம் பால் மூன்றாம் பால் புளிஞ்சு வச்சுக்கிறேன், அதை விடுவோம். இதுக்கு தேவையான அளவு தூளை போடுவோம். இனி இதை மூடி வைப்போம். இதை நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்புக்கு வந்து நான் மூன்று கரண்டி தூள் தான் போட்டு நான். அது மாதிரி நான் இந்த உப்பும் வந்து ஒன்றரை கரண்டி தான் போட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் இதுக்கு ஒன்றரை கரண்டி உப்பு போட போகிறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொதிச்சிட்டுது, நல்ல வாசமாகவும் இருக்குது. உங்களுக்கு தெரியாது வாசம் வர்றது. இதை வந்து பாருங்க இருக்கா கிட்ட நல்லாவே கொதிச்சிட்டுது. சரி நாங்கள் இப்போ அந்த கழுவின மீன்களை போடுவோம். சில பேர் வந்து இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீன், வெங்காயம், மிளகாய், தக்காளிகள் எல்லாத்தையும் போட்டு உப்பெல்லாம் போட்டு கூட்டி வைக்கிறேன்னு சொல்கிறவே, மீன் குழம்பை கூட்டி வைக்கிறேன்னு தான் வைக்கிறவே. அப்படி வச்சா சில நேரங்களில் மீன் கரையை பார்க்கும். நான் வைக்கிற மாதிரி செஞ்சால் லேசில் கரையாது. இப்படி ஒருக்கா செய்து பாருங்க. இப்போ வந்து நான் முதலாம் பாலை விட போகிறேன். இந்த முதலாம் பாலை விட்டுட்டு வந்து நான் பத்து நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். பத்து நிமிஷம் கொதிக்காம வந்து நீங்கள் இடக்கிட அந்த மீன் எப்படி இருக்குன்னு கரண்டியால் கிளறி பார்த்தீங்களா சில நேரங்களில் இந்த மீன் உடைய பார்க்கும். அப்போ நீங்கள் அப்படி செய்யாமல் வந்து பத்து நிமிஷம் கொதித்த பிறகு மீன் எடுத்து பாருங்கோ, அவிஞ்சிட்டா இல்லையாண்டு. இப்போ நாங்கள் முதலாம் பாலை விடுவோம். இந்த கறிக்கு தேவையான பால் எல்லாம் விட்டுட்டோம். இப்போதானே இந்த மீனை நாங்கள் போட்டு நாங்கள். அப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டு ஒரு கொஞ்சத்தால பார்த்து இந்த உப் இதுக்கு தேவையான இந்த கறிக்கு தேவையான புளியல் உப்புகள் எல்லாம் கணக்காண்டு பார்த்துட்டு ஃபைனலாக இதை வந்து நாங்கள் இறக்கினோம்டா மீன் குழம்பு ரெடி. சரி இப்போ நாங்கள் இதை மூடுவோம்.
இப்போ மீன் குழம்பு இறக்குற கட்டம் வந்துட்டுது. சரி, நாங்கள் இப்போ இதண்ட உப்பு புளியை பார்ப்போம். வாசம் கமகமக்குது. சட்டப்படியா இருக்கு, எல்லாமே கணக்கா இருக்கு. ஆனா கொஞ்சம் உரைப்பு கூடிச்சு. மீனெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த மீன் இருக்கா வந்து பாருங்க உங்ககிட்ட. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நிறைய போட்டபடியா இந்த மீன் எடுக்கைக்குள்ளேயே வருது பாருங்க. ஒரு மாதிரி மீன் குழம்பு செய்தாச்சு. இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிற நேரம் வந்து காலம் ஒன்பது மணி என்றதால நான் சோறு இன்னும் சமைக்கல. சமைச்சிருந்தா இந்த மீன் குழம்போட நான் சாப்பிட்டு காட்டியிருப்பேன். சமைக்காதபடியா சாப்பிட்டு காட்ட இயலாது. இந்த மீன் குழம்பு வைக்கிற முறை நான் செய்தது உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒருக்கா செய்து பாருங்க. ஓகே உறவுகளே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இது போல வேறொரு சமையல் காணொலியோட சந்திக்கலாம். நன்றி.